வணக்கம். நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் 9 நாட்கள் நவராத்திரி சிறப்பாக நடந்தது. 10வது நாள் தசமி திதியில் என்னுடைய பிரியமான தம்பி ராகுல் வீட்டில் அம்பாளை தரிசனம் பண்ணணும்னு வந்திருக்கேன். நிறைய பேருக்கு ராகுல் யார், ராகுல் வந்து என்ன உபாசனை பண்ணிகிட்ருக்கான், அதாவது Mangalaroopini யார், Mangalavarahi யார் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விகளாக இருக்குது. நிறைய பேர் பர்சனலான மெசேஜஸும் அனுப்பியிருந்தீங்க, யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க. நான் Mangalavarahi பற்றி ஆஷாட நவராத்திரியோட நிறைவு நாளில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ராகுல் ஏன் ஸ்க்ரீனில் வரமாட்டேங்கிறான், ஏன் அவன் பேச மாட்டேங்கிறான்றது நிறைய பேரோட கேள்வி. எனக்குமே அவனை ஸ்க்ரீனில் காட்டி நீ பேசுடா பேசுடான்னு கெஞ்சி கூத்தாடி அதெல்லாம் நடக்காத பட்சத்தில் அவன் சொன்ன தகவல்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். Mangalaroopini ஸ்ரீ காளிகாம்பாள் குறித்த தகவல் எல்லாமே நம்ம பரணியில் அவன் விசேஷ அபிஷேக அலங்காரம் பண்ணுற நாளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு Mangalavarahi பற்றி ராகுல் சொன்ன தகவல்கள் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். Mangalavarahi பூஜையை வந்து அந்த அனுஷ்டானங்களை ராகுல் ஆரம்பிச்சது சில வருடங்களா. சின்ன வயசுல இருந்தே, சின்ன வயசுன்னு நான் சொல்றேன், அவனுக்கு இப்போவே 21 வயசு தான் ஆகுது. அவன் இப்போவுமே ஒரு குழந்தை தான். ஆனாலும் ரொம்ப சின்ன வயசுல அவனோட ஸ்கூலிங் டைம்ல அவனுக்கு வந்து வராகி அம்பாளுடைய திருமுகம், ஏன்னா பன்றியினுடைய முகம் இருக்கிற அமைப்பை பார்த்து சற்று வித்தியாசமான ஒரு தெய்வ சுரூபமாக இருக்கே அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் பார்க்க ஆரம்பிச்சு அம்பாளோட ஒரு கனெக்ஷன் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுலேருந்து அப்போல்லாம் வந்து டிவி சேனல்ஸில் வரக்கூடிய அந்த பூஜைகள் வராகி அம்பாளுக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்து ஆசை ஏற்பட்டு ஒரு சின்ன விக்கிரகம், அந்த விக்கிரக வழிபாட்டுக்குள்ளே அவன் போகிறதுக்கு முன்னாடி அவன் ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால அவன் அழகாக வராகி அம்பாளை அவன் வரைஞ்சிருக்கான். அவன் கையால் வரைஞ்சு இந்த வராகி அம்பாளுக்கு நித்தியப்படி பூஜைகள் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஃபோட்டோ வச்சு நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வராகிக்கு அவன் வரைஞ்சதையே அவன் வச்சு அவன் வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் சிலா ரூபத்தில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டியான விக்கிரகம், அது கிட்டத்தட்ட ஒரு 3.5-4 இன்ச்சு தான் இருக்கும். அந்த நின்ற திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய வராகி, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற வராகி அம்பாளுக்கு அவன் வந்து நித்தியப்படி பூஜைகள் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அதற்கு பிறகுதான் மங்கள வாராகியை பிரதிஷ்டை பண்ணணுன்ற எண்ணம் அவனுக்கு வந்திருக்கு. பஞ்சலோகத்தில் விக்கிரகம் வாங்கி அழகாக வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கான். அந்த பிரதிஷ்டை நடந்த நாள் தான் இந்த ஆஷாட நவராத்திரியுடைய நிறைவு நாள், தசமி திதியில தான் அவன் வந்து பிரதிஷ்டை பண்ணி வருஷா வருஷம் Ashadanavaratri பூஜைகளும் மிக சிறப்பாக 10 நாட்கள் உற்சவமாக நடக்குது. Mangalaroopini ஸ்ரீ காளிகாம்பாளுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை அவன் வைகாசி மாதத்துல மிகப்பெரிய பிரம்மோற்சவம் நடத்துவான். அந்த பிரம்மோற்சவம் நேரத்திலையும் வராகி அம்பாளுக்காக ஒரு நாள் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைன்னு ஒரு நாள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நடக்குது. நித்தியப்படி பூஜைகள், நித்தியப்படி நைவேத்தியங்கள் அப்படின்னு சொல்லி அந்த அனுஷ்டான முறைப்படி அவன் வந்து வராகி அம்பாளை உபாசனை பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நன்றி.